எனக்கு எந்த அளவுக்கு ஜீசஸ் தெரியுதோ அந்த அளவுக்கு தான் நான் வளர்ந்துருக்கிறேன். என்னுடைய ஸ்பிரிச்சுவல் குரோத் என்பது நான் பேசுகிற அந்நிய பாஷை அல்ல. என்னுடைய ஸ்பிரிச்சுவல் குரோத் என்பது என்ன தெரியுமா? எனக்கு எந்த அளவுக்கு ஜீசஸ் தெரியுதோ அதுதான். அது எனக்கு எவ்வளவுக்கு இயேசுவை தெரியும். அதை பவுல் கேட்கிறார், ஆண்டவரே நீர் யார்? பவுலின் ஆரம்பம் எப்படி இருந்தது? நீர் யார்? பவுலின் முடிவு எப்படி இருந்தது தெரியுமா? நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிவேன். என்னிடம் உள்ளதையே உம்மிடம் ஒப்படைத்தே, அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவர். ஆமென். அடுத்து கேட்கிற, நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல நிற்கிறவர்கள் தேவை, உத்தரவாதம் எடுக்கிறவர்கள் தேவை. ஆண்டவர் எனக்கு முடியல. எலியாவுக்கு ஒரு அடையாளம் இருந்தது. அந்த அடையாளம் என்ன தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். சத்துருவின் டார்கெட் என்ன தெரியுமா? நிற்கிறவன் தான் டார்கெட். அதனாலதான் வேதம் எச்சரிக்கிறது, நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதிருக்கும்படி எச்சரிக்கையாக. விழுந்து உள்ள சத்துரு திரும்ப போய் தள்ள மாட்டான், அவன் ஆல்ரெடி விழுந்துட்டான். சிலருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு மட்டும்தானே பிரச்சனை, நீ மட்டும்தானே நிற்கிற. ஒரு சகோதரன் சொன்னான், பாஸ்டர், நான் பாஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி பிரதர், நான் என் லைஃப்ல இன்னைக்கு தான் ப்ரேயர் பண்ணிட்டு வண்டி எடுத்தேன், ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு, அதனால நான் ஒரு தீர்மானம் எடுத்துட்டேன். என்ன தீர்மானம்? இனி ப்ரேயர் பண்ணவே ஏன் வந்துச்சு? நான் சில சொன்னா எப்பெல்லாம் ஜெபம் பண்றேனோ அப்பெல்லாம் பிரச்சனை. ஏன் நீ நிக்க ஆரம்பிக்கிற? நீ நின்னா அவனுக்கு பிரச்சனை. மெலித்தா தீவுல எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு விறகு எடுத்து போட்டாங்க, யாருக்கும் இல்லாத பிரச்சனை பவுல் விறகு எடுக்கும் போதுதான் வருது. அதுவும் கொத்திட்டு போனா கூட யாருக்கும் தெரியாது. சில பிரச்சனை எல்லாரும் பார்க்கறது வரை நம்ம கையில தொங்கிட்டே இருக்கும். பாரு, இவன் தான், இவன் தான் பாரு, பவுல் விறகு எடுத்த பிரச்சனை. மற்றவங்க அக்கினியில விறகு போடுறது, மற்றவர்கள் அக்கினியில விறகு போடுறது விறகு எரியறதுக்கு மட்டும்தான். பவுல் விறகு அக்கினியில போட்டானா அதுல சர்ப்பம் எரியும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அத பவுல் எடுத்தா பிரச்சனை. பவுல் விறகு எடுத்தா, பவுல் ஜெபம் பண்ணா அங்க வித்தியாசம் இருக்கும். அதான் பவுல் சொல்லுகிறார், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற அவருடைய வல்லமை. அதனால அந்த பாம்பு கொத்துனா உள்ள என்ன ஏறும்? விஷம் ஏறும். பவுலுக்குள்ள ஏறல, ஏன்? உள்ள வேற ஒரு வல்லமை வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுதான் அந்த விலை ஏறப்பெற்ற பொக்கிஷத்தை இந்த மண் பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். ஆமென் சொல்றவங்க கரங்களை தட்டி.
ஒரு தேவ பிள்ளையின் அடையாளம் அது. மற்றவங்களுக்கு இல்லாத பிரச்சனை உங்களுக்கு வருதுன்னா பார்த்துக்கோங்க. இந்த பவுல ஒரு பாம்பு குத்துச்சு இல்ல, அந்த பாம்பு பவுல் கூட 275 பேர் இருந்தாங்க. எதுக்கு கர்த்தர் மெலித்தா தீவுக்கு கொண்டு போனோம்? அந்த பட்டணத்துக்கு சாபமே அந்த சர்ப்பம். நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்லுகிறேன், முகாந்திரம் இல்லாமல் தேவன் அதுதான் உயிர் சேதம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு கப்பல் சேதம் வரணும்? ஒரு பட்டணத்துல இருக்க பெரிய தரித்திரம் மாறணும், பெரிய சாபம் மாறணும். அந்த பட்டணத்துல எல்லாரும் வியாதியா இருக்கிறாங்க. வியாதிக்கு பின்னால் இருக்கிற காரணம் போக்கப்படணும். அதுக்கு பவுல் தான் போகணும். ஆண்டவர் சும்மா அனுமதிக்கல. ஒரு கப்பலை உடைய வச்சு இவனை கொண்டு போறார். எல்லாரும் விறகெடுக்கும் போது பவுல் போய் விறகெடுக்கிறார். உள்ள மறைந்து இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை இருக்கிற இடத்துல மறைந்து இருக்கிறதுல வெளியே வரும். ஒரு தேவ பிள்ளை இருக்கிற இடத்துல தான் மறைந்து இருக்கிறதுல வெளியே வரும். உள்ளே மறைந்திருந்த இத்தனை காலம் அந்த பட்டணத்தில் இருந்தவர்களை படுக்கைகளாக்கி வியாதிகளாக்கின அந்த சர்ப்பத்தின் வல்லமை இன்னையோடு முடியணும்.
ஆமென்.
உள்ளே இருக்கிறது வெளியே வந்தது. பவுல் பதறவில்லை, பவுல் உதறினான் என்று இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுலுக்கு தெரியும், பவுலுக்கு தெரியும். பவுல் உடனே கையில தொங்கிட்டு இருக்கிற பாம்பை பார்க்கல, அவனுக்கு முன்பாக எரிந்து கொண்டிருக்கிற அக்கினியை பார்க்கிறான். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனுக்கு என்று ஒரு அக்கினி எரிந்து கொண்டே இருக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் நம்முடைய அடையாளம், இதுதான் தேவ பிள்ளையின் அடையாளம். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறனா. இப்ப இந்த எலியாவை பிளாட் ஆகும். யேசபேல் சொல்ற, நாளைக்கு நான் இந்த நேரத்தில் எலியா கதையை முடிக்க போறேன். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொன்னவர் இப்படி நின்னவர் இப்படி ஆகிறார். சூறை செடிக்கு கீழே அடையாளம் மாறுது. போது ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல. சில நேரத்துல நம்ம கூட அவர் நம்மை போல பாடுள்ள மனுஷன், நம்ம கொஞ்சம் பிரேயரை மாத்திடலாம் சொல்லி அப்படியாவது ஆண்டவர் எடுத்துப்பாரா? போது ஆண்டவரே. ஆண்டவர் தட்டி எழுப்புறார். போ, தேவையில்லை, தட்டி எழுப்புறார். இன்னைக்கு ராத்திரி ஆண்டவர் அநேகரை தட்டி எழுப்புறார். நீ ஆதியில நின்ற ஏதோ ஒரு சூறை செடிக்கு கீழே பண்ணி இருக்கிற, நீ நினைத்த சில காரியங்கள் உன் வாழ்க்கையில நடக்காம போனது, சில காரியங்கள் தடைப்பட்டது, சில காரியங்களுக்கு இன்னும் அநேக நாள் செல்லும் என்ற நிலை வந்தபோது தானியேல் அப்படிதான் சோர்ந்து போனார். தானியேலின் புஸ்தகம் 8வது அதிகாரம் அதனுடைய கடைசி 2 வசனங்களை நீங்கள் பார்க்கும்போது, தானியேலின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 26, 27 வசனங்களிலே சொல்லப்பட்ட ராப்பகல்களின் தரிசனம் சத்தியமாய் இருக்கிறது. அது சத்தியம்தான். ஆதலால் இந்த தரிசனத்தை நீ மறைத்து வை, அதற்கு இன்னும் அநேக நாள் செல்லும் என்றார். அடுத்த வசனத்தை பார்க்க, தானியேலாகிய நான் சோர்வடைந்து நடக்கும் சத்தியமா இருக்கிறது. அந்த சரித்திரத்துக்குள்ள போகல, அந்த வேர்டை மட்டும் எடுக்கிறேன். நம்ம பாடணும், குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தையை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும். அப்படி சொல்லும் போது நமக்கு பலனா இருக்கும். அப்படி பலனா இருக்கும்போது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் கூட வெயிட் பண்ண வேண்டி அது அநேக நாளா இருக்கும்னு தானியேலே சோர்ந்து போறாருன்னா நம்ம எல்லாம் சோர்வு வரும்போது நமக்கு அவ்வளவு தளர்ந்துடும். தானியேல் சோர்ந்து சில நாள் வியாதிப்பட்டிருந்தேன் என்று சொல்கிறார். சோர்வு ஒருவனை வியாதிக்குள்ளாக்குது, சோர்வு ஒருவனை சூறை செடிக்கு கீழே. கர்த்தர் எலியாவை தட்டி எழுப்பி, நீ போ, கர்த்தருடைய பர்வதத்துக்கு போகிறார். கர்த்தருடைய பர்வதம் மட்டும் போனவன் ஒரு கெபிக்குள்ள போயிருக்கிறான். கர்த்தர் அவனை திரும்பியும் கூப்பிட்டு கேட்கிறார், உனக்கு இங்கே என்ன காரியம்? எலியாவே, உன் அடையாளம் என்ன? எலியாவே, சபையை உன் அடையாளம் என்ன? யாரோ ஏதோ சொன்னதை கேட்டு நீ உன் அடையாளத்தை மாத்திர பாத்தியா? உன் ஒருவனை நிறுத்தி அல்லவா பாகாலின் வல்லமை ஒன்றுமே இல்லை என்பதை நிரூபித்தேன். உன் ஒருவனை நிறுத்தி அல்லவா தேசத்துக்கு சேமத்தை கட்டளையிட்டேன். உன் ஒருவனை, உன் ஒருவனை. நான் ஜெபம் பண்ண ஏதாவது நடக்குமா? ஏங்க, நம்மளால ஒண்ணுமே நடக்காது. ஆனா நம்மை நிறுத்தி எல்லாவற்றையும் நடப்பிக்கிற ஒரு தேவன் இன்றும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். என் தேவனுக்கு சின்னவனை ஆயிரமாகவும் சிறியவனை பலத்த ஜாதியாகவும் மாற்ற முடியும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினால் ஆகும். நிக்கணும், தேவ சமூகத்தில் நிக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் நீங்க நான் நிக்கிறேன். நீங்க தரித்து நின்று எல்லாரும் ஓடுவாங்க, பிரச்சனை ஓடுவாங்க. கெத்செமனே தோட்டத்துல இயேசுவோடு 12 பேர் இருந்தாங்க. அந்த 12 பேருக்கும் இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? நீங்க ஜெபம் பண்ணும்போது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லுங்க. அது வரைக்கும் பிதாவை அப்பான்னு கூப்பிட்டது யார் தெரியுமா? இயேசு மட்டும்தான். ஆனா 12 பேரையும் கூப்பிட்டு சொல்றார், நீ அப்பான்னு கூப்பிடு, நீயும் அப்பான்னு கூப்பிடு. இப்ப பேதுருவை பிதாவை அப்பாங்கிறான், யோவான் பிதாவை அப்பாங்கிறான், யாக்கோபு பிதாவை அப்பாங்கிறான், அந்திரேயா அப்பாங்கிறான், எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. ஆனா கெத்செமனே தோட்டத்துல ஒரு பிரச்சனை வந்த போது அத்தனை பேரும் ஓடுனாங்க, இயேசு மட்டும் நிற்கிறார். எனவேதான் பரலோக பிதா எல்லாரையும் விட்டு இவரை மட்டும் கை காண்பித்து சொன்னார், இவர் என்னுடைய நேச குமாரன்.
ஒவ்வொரு சபையின் தூதனுக்கு ஆவியானவர் ஒவ்வொரு காரியத்தை சொல்லுகிறார். அதுல பிலதெல்பியா சபைக்கு சொல்லும் போது சொல்லுகிறார், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாதபடியா. உனக்கு கொஞ்சம் தான் பலன் இருக்கு. அது அர்த்தம் என்ன? உனக்கு இருக்கிற மொத்த ஸ்ட்ரென்த் எழும்பி நிக்கலாம், இவ்வளவுதான். உனக்கு கொஞ்சம் பலன் இருக்கு. அதாவது நிறைய பலன் உள்ளவங்க எல்லாம் மறுதலித்து போனாங்க. கத்தி எடுத்து வெட்டுறவன் மறுதலிச்சான். கத்தியை கூட தூக்க முடியாது, நீ மறுதலிக்கிற பாரு. உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என்னால கடல் மேல நடந்தவன் மறுதலிச்சான். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்து நீ என் நாமத்தை மறுதலியாதபடியா இதோ நான் உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அதன் அர்த்தம் என்ன? நீ எந்த ஒரு காரியத்துக்கும் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டி வராது. நீ போகும்போது அந்த டோரை போய் தட்ட வேண்டி வராது. அது ஆல்ரெடி உனக்கு முன்னதாக திறக்கப்பட்டிருக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நிற்கிறவனுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் வந்து நிக்கணும், நிக்கணும். இந்த வார்த்தை கேட்கும் போது உங்கள் இருதயம் செபிக்க ஆரம்பிக்கட்டும். நிற்க எனக்கு பலன் தாரும். உங்க குடும்பத்தின் உத்தரவாதம் எடுக்க கர்த்தர் உங்களை பார்க்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களை தேவன் சேர்த்த சபையின் உத்தரவாதத்தை எடுக்க கர்த்தர் உங்களை பார்க்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? கர்த்தர் உங்களை வைத்திருக்கிற பட்டணத்தின் உத்தரவாதத்தை எடுக்க கர்த்தர் உங்களை பார்க்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? நம்முடைய ஜெபம் எதுவா இருக்கணும் தெரியுமா? நீங்க என்னை எப்படி பார்க்கிறீங்களோ அப்படி நான் மாறணும். நீங்க என்னை எப்படி பார்க்கிறீங்களோ, ஒரு குழந்தை பிறக்கும் போது அவங்க அப்பாவுடைய ஒரு பார்வை இருக்கும், அவங்க அம்மாவுடைய ஒரு பார்வை இருக்கும். அப்பா சொல்லுவார் பிள்ளைய டாக்டர் ஆகணும், அம்மா சொல்லுவாங்க பிள்ளைய வந்து கலெக்டர் ஆகணும். பிள்ளை இப்போ +2 படிக்குது, பிள்ளைக்கு ரிப்போர்ட் கார்டெல்லாம் பார்த்து இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே ஜெபம் தான், டாக்டர் ஆகணும் கலெக்டர் ஆகணும் இல்லை, என் பிள்ளை எப்படியாவது பாஸ் ஆகணும், எப்படியாவது. வர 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 நம்முடைய ரிப்போர்ட் கார்டெல்லாம் வச்சுதான் நம்முடைய பேரனுடைய பார்வையே மாறுதில்லை. ஆனா எரேமியா கிட்ட கர்த்தர் சொன்னார், இங்க பாரு, நீ பைபிள் ஃபுல்லா படிச்சதை வச்சு இல்லை நான் உன்னை தீர்க்கதரிசியா தெரிந்தெடுத்தது, நீ தாயின் வயிற்றில் இருக்கும் போதே. நல்ல கைகளை தட்டு. பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீரே,
அவயம் அனைத்துமே அழகாக வரைந்தீரே, பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீரே. அவயம் அனைத்துமே
அழகாக கைகளை உயர்த்தி சொல்வோம், என்னிடம் உள்ளதே.
உம்மிடம் ஒப்படைத்தேன், நான் வரையிலுமே அதை காத்திட வல்லவர்.
என்னிடம் உள்ளதே
உம்மிடம் உள்ளதே, உம்மிடம் ஒப்படை
அந்நாள் வரையிலுமே
நாள் வரையிலுமே அதை காத்திட
தீங்கு நாளிலே, தீங்கு நாளிலே ஒளித்து வைத்தேன். ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது, நிற்க நான் என்ன செய்வது? எசேக்கியேல் 2வது அதிகாரம் 1, 2 வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். இப்படி அவர் என்னோட பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? எசேக்கியேல். எப்பொழுது ஆவி எனக்குள் வந்து காலூன்றி நிற்கும்படி செய்தது என்று எசேக்கியேல் சொல்றார் தெரியுமா?
ரெண்டு ரெண்டு இல்லை, எக்ஸ்ட்ரா இருக்கும்.
1வது அதிகாரம் கடைசி வசனத்தை பார்க்கும்போது 1:28, கர்த்தருடைய மகிமையின் சாயலை கண்டபோது முகங்குப்புற விழுந்தேன்.